மலைகள் அப்படின்னு சொன்னாலே அழகுங்க. அதுவும் அந்த மலை மேலே ஒரு கோயில் இருந்தால் எவ்வளவு அழகு. அந்த கோயிலே ஒரு குடைவரை கோயிலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப அழகு. அப்படிப்பட்ட ஒரு அழகான மலை கோயில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக நான் சரவணன். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்திங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, chengalpet மாவட்டம் திருப்போரூர்லேருந்து மாமல்லபுரம் போகிற சாலையில் kottamedu ஊர் ஒன்று வரும். அங்கிருந்து வலது கை பக்கம் திரும்பணும்னாக்கா 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறதாங்க edarkundram. ஆரம்பத்தில் இந்த ஊரோட பெயர் edarkundram அப்படின்னு தாங்க அழைக்கப்பட்டிருக்கு. காலப்போக்கில் பேச்சு மொழியில் edarkundram அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. இப்போ கூட நம்ம edarkundram அப்படின்னு சொன்னதாங்க நிறைய பேருக்கு தெரிய வருது. அங்கிருந்து நம்ம வலது பக்கம் திரும்பணும்னாக்கா ஒரு அழகான சிறிய குன்றின் மேலே கோயில் வந்து நமக்கு காட்சி கொடுக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அழகான குளம் ஒன்று வெட்டியிருக்காங்க. அதில் இப்போது தண்ணி இருக்குது. பார்க்கவே ரொம்பவுமே அழகாகவும் இருக்குது. பல்லவர்களோட ஆட்சி காலத்தில் தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டு 24 கோட்டங்களாக பிரித்து ஆண்டிருக்காங்க. அந்த 24 கோட்டங்களில் ஒன்றான புலியூர் கோட்டம் தான் இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கோம். புலியூர் கோட்டம்ன்றது காஞ்சிபுரத்திலிருந்து mahabalipuram செல்லும் சாலை முழுவதுமே புலிக்கோட்டமாக தான் அப்போது அறியப்பட்டிருக்குங்க. அப்படிப்பட்ட இடத்துல அழகான குன்றின் மேலே குடைவரையா நரசிம்மசாமி நமக்கு ரொம்பவுமே அழகாக காட்சி கொடுக்குறாரு. பல்லவர்கள் எப்பொழுதுமே மலைகளை குடைஞ்சி அதில் குடைவரைகளாகும். அது மட்டும் இல்லாமல் மலைகளில் அவங்களோட சிற்பங்கள் செதுக்கியும் இன்னும் காலத்தால் அழியாத காவியங்கள் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 படி வரைக்கும் தாங்க இருக்கும். ரொம்பவுமே சுலபமாக ஏறி அளவுக்கு தான் இருக்குது. நான் வந்தது இங்கே மதியான டைம்லங்க. அதுவும் மொட்டை வெயில வந்தேன். செருப்பு இல்லாமல் என்னால் மேலே ஏறவே முடியல. ரொம்பவுமே கால்லாம் நெருப்பு மாதிரி எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே கஷ்டப்பட்டு குடுன்னு ஓடி போய் ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. பாதி தூரம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஆஞ்சநேயருக்குன்னு தனி சன்னதி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. நாம் அனுமனை வணங்கிட்டு அப்படியே மலையேற ஆரம்பிக்கலாம். இந்த படி மேலே ஏறி வரும்போதே பார்த்தீங்கன்னா வெயில் தாக்கம் ரொம்பவுமே அதிகமாக தான் இருந்தது. இப்போ ஒருத்தர் இறங்கி போனார் இல்லைங்களா, அவர் எவ்வளவு வேகமாக இறங்கி ஓடுறாருன்றதை நீங்களே பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலோட தாக்கம் அதிகம். காலை கீழே வைக்க முடியலங்க, நெருப்பு மாதிரி ஜகதகதன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அப்படியே நம்ம மேலே 20 படிகள் ஏறி மேலே போக ஆரம்பிச்சோடனே பார்த்தீங்கன்னா சுயம்புவா நரசிம்மர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அவருக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரோட சிலையும் வச்சு இப்போ வழிபாடு பண்ணிட்டு வராங்கங்க.
18 சித்தர்களில் உருவான இடைக்காட சித்தர் இந்த மலை மேலே இருந்து தியானம் பண்ணியிருக்காரு. அவருக்கு நரசிம்ம பெருமான் காட்சி கொடுத்த இடமாகவும் இதை வந்து சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய இடர்களை தீர்க்கும் பெருமாள், அதனால வந்து இது வந்து edarkundram அப்படின்ற பேர் வந்ததாகவும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இடைக்காட சித்தருக்கு காட்சி கொடுத்த இடமானதால் இந்த இடத்தோட பெயர் edarkundram அப்படின்னு சொல்லலாங்க. சுயம்புவா இடைக்காட சித்தர் ஒரு மூலையிலையும் அதற்கு பக்கத்திலேயே நரசிம்ம சுவாமி நமக்கு காட்சி கொடுக்கறது காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ரொம்பவுமே இந்த அற்புதமான காட்சியை நீங்களும் ஒரு முறை வந்து கண்டுகளிங்க. சென்னையில் இருக்கிற பல முக்கியமான கோயில்களுக்கு இந்த மலை மேல இருந்து தான் கல் எடுத்துகிட்டு போயிட்டு கோயில் கட்டியிருக்காங்கன்னு வரலாறு சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அவங்களும் இங்கிருந்து கல் எடுத்துகிட்டு போயிட்டு மற்ற வேலைகள் பார்க்கணுன்னு நினச்சிருக்காங்க. அப்படி அவங்க கல் எடுக்க போகும்போது நிறைய இடர்பாடுகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால் இதை கைவிட்டுட்டு வேற இடத்துல இருந்து கற்கள் எடுத்துகிட்டு போனதாகவும் வரலாற்று குறிப்புகள் நமக்கு தெரிவிக்குது. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா திருப்போரூர்லேருந்து mahabalipuram போகிற சாலை வழியாகவும் வரலாம். அப்படி இல்லைன்னா வண்டலூர் அடுத்து இருக்கிற கூடுவாஞ்சேரியிலிருந்து kottameduக்கு சாலை வசதியும் இருக்குங்க. ரொம்பவுமே ஒரு அற்புதமான மற்றும் அழகான ஊர். அது மேலே சிறிய குன்றில் நரசிம்மன்னா நமக்கு பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. இந்த காட்சியை நீங்களும் ஒரு முறை ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்து கண்டுகளிங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் இங்கிருந்து கிளம்பும் போது ஒரு சின்ன விஷயத்தை நோட் பண்ணாங்க. இந்த இடம் பார்க்கும்போது ஏதோ ஒரு கண்காணிப்பு கோபுரம் மாதிரி இருக்குது. அந்த காலத்திலேயே இந்த கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கலாம் தான் நான் நினைக்கிறேங்க. ஏன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா கீழே எந்த ஒரு வழிகளும் இல்லை, மேலே ஃபுல்லாகவுமே அடைச்சிருக்கு. மேலே வீரர்கள் நின்று காவல் காக்கிற இடமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்கலான்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை வேறொரு பழமையான கோயிலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.